FTP நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் பாஜக இளைஞரணியை சேர்ந்த வழக்கறிஞர் திரு Hariharan ராஜா அவங்களோட இணைந்திருக்கார். வணக்கம் ஹரி.
வணக்கம்.
நேற்று அண்ணாமலை அவர்கள் ஒரு பேட்டி கொடுக்கும்போது எடப்பாடி அவர்கள் மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள், இதுவரை பேசாத அளவுக்கு போயிட்டு அவர் நம்பிக்கை துரோகி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போ திமுக கூட்டணி பெரிய வெற்றி பெற்றிருக்கு, எதிர்கட்சிக்கு ஒற்றுமை இல்லாதது வெற்றி காரணம்னு பேசப்பட்டிருக்கும் போது பிரதான எதிர்கட்சியை வந்து இப்படி கடுமையாக விமர்சிக்க வேண்டிய அவசியம் என்ன?
அதாவது மாநில தலைவர் அண்ணன் புரட்சி இளைஞர் அண்ணாமலையார் ஒரு விஷயத்தை தெளிவா இருக்காரு. இங்க யாரை ஒழிக்கணும், இங்க யாரால தமிழக மக்களுக்கு பாதிப்பு, இவங்களால ஒரு துரும்பை கூட கிள்ளி போட முடியாது என்பதுல மாநில தலைவர் அண்ணன் புரட்சி இளைஞர் அண்ணாமலையார் தெளிவா இருக்காரு.
அதுதான் அவங்களும் சொல்றாங்க, நீங்க திமுக ஒழிக்காம எங்களை ஒழிக்கணும்னு நினைக்கிறீங்கன்றாங்க.
அதாவது ஒரு நோய், ஒரு வைரஸ், அதுல வந்து பாரபட்சம் கிடையாது. திமுகவை எப்படி பார்க்குறோமோ அதிமுகவையும் அதே போலதான் பார்க்குறோம். திமுகவை வந்து நல்லா அடிச்சுட்டு அதிமுகவை லேசா அடிப்பதற்கு நாங்கள் ஜால்ரா அடிக்க விரும்பல. காரணம், மக்களுக்கு இவங்களால எந்த பிரயோஜனமும் இல்லைன்றதுல நாங்க ரொம்ப ஆணித்தரமா நம்புறோம்.
ம்
இன்னைக்கு அதிமுக என்ன செய்யுது? அதிமுக யாரு? நீங்க சொல்வது போல பிரதான எதிர்கட்சி, கரெக்டா?
ம்
எதிர்கட்சியாக இருந்து செய்த ஒரு பணி, ஒரு ஆக்கப்பூர்வமான மக்கள் பணி சொல்லுங்க.
இப்போ இந்த கள்ளக்குறிச்சிக்கு எதிராக நம்ம போராட்டம் பண்ணியிருக்காங்க, களத்திலே போய் கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஒரு ஆக்கப்பூர்வமாக எதிர்கட்சியாக இதை விட பெட்டரான செயல்பட முடியும் இல்லை. விஷயம் நடந்து அடுத்த நாளே போயிட்டாரு.
ரைட்டா? ரைட், அது ஆக்கப்பூர்வமான செயல்பாடு.
ஆ ஆ
அடுத்தது, பாஜகவை சீண்ட வேண்டிய அவசியம் என்ன? நான் கேட்கிறேன், நீங்க எதிர்கட்சி, திமுக ஆளுங்கட்சி, இவங்க கூற்றுப்படி என்ன?
ம்
பிஜேபியில ஒரு கட்சியே இல்லைங்க, எதுக்குங்க அதை பத்தி பேசிக்கிட்டு அப்படின்னு பேசினவங்க இன்னைக்கு பயந்து நடுங்கி என்ன பேசுனே தெரியாம வைத்தறிச்சல். பாத்தீங்களா அந்த பிரஸ் மீட்டை பாத்தீங்களா?
ம்
அண்ணாமலை என்ன பேசுனது சொல்றீங்களே, அண்ணன் எடப்பாடி அவர் பேசுனது பாத்தீங்களா?
ம் பார்த்தேன்.
ஃபுல்லா வைத்தறிச்சலுங்க, பொறாம வைத்தறிச்சல் சுத்தி இருக்கவங்களுக்கே தெரியுது. இன்னைக்கு அண்ணாமலை என்ன ஒரு ஆக்டிவான ஃபோர்ஸ், மக்கள் ஏற்கக்கூடிய ஒரு சக்தி, அது இவங்களால ஏத்துக்க முடியல.
இல்லை, அதிமுக தரப்பு
எங்களை பொறுத்தவரையிலன்னா மக்கள் எங்களை ஏத்துக்கிட்டாங்கன்னா இவங்க எங்களை ஏற்காம போறதை பத்தி எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. இவங்க ஏத்துக்கணும், இவங்க கிட்ட சர்டிபிகேட் வாங்கணும். அதாவது திமுக அதிமுக கிட்ட பாஜக நல்ல கட்சி. குறிப்பா எங்கள் மாநில தலைவர் புரட்சி இளைஞர் அண்ணாமலையார ஏன் சீண்டிக்கிட்டே இருக்கீங்க? ஏங்க ஒண்ணுமே இல்லை இல்லைங்க, ஏன் சீண்டுறீங்க?
இல்லை
தொடர்ச்சியாக எதிர்கட்சி வேலையை விட்டுறாங்க, ஆளுங்கட்சி வேலையை விட்டுறாங்க. மக்களுக்கு எதை செய்யணும்னு சொல்லி உங்களுக்கு ஓட்டு போட்டு வர வச்சாங்களோ அதையெல்லாம் விட்டுட்டு அண்ணாமலையான நோண்ட வேண்டிய வேலை என்ன?
இல்லை, அதுதான் அவர் சொல்றாரு. இப்போ எதுனா, இப்போ நீங்கள் சொல்ல, இப்போ அண்ணாமலை சொல்ற மோடிக்கு துரோகம் பண்ணிட்டாருன்னு, அவர் மோடியை பற்றி எங்கேயுமே எதிர்ப்பு தெரிவிக்கல. இன்ஃபேக்ட் பாஜக இன்னும் பெருசாக வெற்றி பெற்றிருக்கணும். ஆனால் இந்த மாதிரி மாநில தலைவர்கள் சிறப்பாக செயல்படலை. அவங்க வந்து இங்க இருக்க எங்களோட கொஞ்சம் அனுகூலமாக இருந்தாங்கன்னா நாங்கள் இங்கேருந்து ரிசல்ட்ஸ் கொடுத்துருப்போம், பாஜக கூடுதலாக எம்பிக்கள் கிடைச்சிருக்கோம், அதில் தவறிட்டாங்க. இந்த மாதிரி பல மாநிலங்களாக தவறிருப்பாங்க. அவர் எங்கேயுமே மோடி அவர்களை குற்றம் சாட்டல. அவர் அண்ணாமலை வேற பாஜக பிரிச்சு பேசுறாரு.
இவங்களே பர்ஃபார்மன்ஸ் ஃபெயிலியர் ஆன இவங்க, நாங்க இவங்க கூட சேர்ந்தா இவங்க எங்க பர்ஃபார்மன்ஸ் அப்ரைசல் பண்றோம்னு சொல்றதெல்லாம் பார்க்கும்போது சிரிப்பா இருக்கு. நான் கேட்கறது, அண்ணாமலை அண்ணன் ஒருத்தரை இவ்வளவு காட்டமா சொல்றாரு, ஏன்? எங்க அண்ணன் படிச்சவருங்க, எங்க அண்ணன் பண்பாளருங்க, அப்படி ஈஸியா ஒருத்தர் பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா 2017ல இருந்து ஒரு கிராஃப் எடுத்து பாருங்க.
ம்.
உங்களை ஆட்சி அமைக்க சொல்லி உங்களுக்கு வாய்ப்பு தந்த சசிகலா அம்மாவுக்கு துரோகம், கூட இருந்த பன்னீர்செல்வனுக்கு துரோகம், உங்களோடையே இருந்து அந்த கட்சியில அவர் 99ல எம்பியா இருந்த ஒரு அண்ணன், அண்ணன் டிடிவி தினகரனுக்கு துரோகம், அதிமுக நிர்வாகிகளுக்கு துரோகம். இன்னைக்கு அதை தொடர்ச்சியாக ஒரு மத்திய அளவில் இன்னைக்கு ஒரு மீட்டிங் போடுறாங்கன்னா எடப்பாடி அண்ணனுக்கு நல்ல முக்கியத்துவம் கொடுத்து நாங்க அவரை நிக்க வச்சோம், எங்களுக்கு துரோகம்.
ஆமா.
இப்படி துரோகம் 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 துரோகம், இந்த துரோகம்லாம் is equal to நம்பிக்கை துரோகம். இதைத்தான் நாங்க சொல்றோம். அவர் எதுவுமே பண்ணாம நாங்க திருதிருப்பு நம்பிக்கை துரோகம்னு சொல்லுவோமா? இல்ல ஜனங்க தான் ஏத்துப்பாங்களா?
இல்ல, என்னோட கேள்வி வந்து அவர் எங்கேயுமே பிரதமரை பத்தி தப்பா பேசல. அவர் வந்து இங்க மாநில தலைவரை பத்தி தான் தப்பா பேசுறாரு. மாநில தலைவர் வேற, பாஜக வேறன்னு பிரிச்சு பாக்குறாரு. இந்த மாநில தலைவர் சரியில்லை அப்படின்னு.
அதுவே தப்பு, அதுவே தப்பு. ஒரு உயிர்ல உங்களுக்கு வந்து ஹார்ட் தண்ணி உங்க பாடி தண்ணிச்சுன்னா ஒத்துப்பீங்களா நீங்க? எப்படி உயிரும் உடலும் ஒன்னா இருக்கோ அது போல புரட்சி இளைஞர் அண்ணாமலையாரும் பாஜகவும் இணைந்தவர்கள், ஒட்டி பிறந்தவங்க நாங்கெல்லாம். கட்சியை விட்டு எங்க தலைவரை வேற்றி பற்றி பேசுறதுக்கு இவங்க யாரு? ஏங்க, இவங்களுக்கு வந்து கோர்ட்ல வழக்கு இருக்கலாம், இவருக்கு நாளைக்கு பொதுச்செயலாளர் பதவி போகலாம், இவங்க கட்சி வேறங்க. இவங்க அப்படி பேசிக்கிட்டோம், பொதுச் செயலாளர் தனி, எடப்பாடி தனி, ஏடிஎம்கே தனி, அண்ணன் எடப்பாடி தனி பேசிக்கிட்டோம். பாஜகவில் பிரிச்சு பேசுறதுக்கு இவங்க யாரு? இப்ப புரட்சி இளைஞர் அண்ணாமலையார் தான் பிரச்சனைனா இப்ப எங்களுக்கு ஒன்றும் புரியல. அப்ப நல்லது பேசுறாரு, உங்களுக்கு அது பிரச்சனையா இருக்கா?
இல்ல.
நியாயத்தை கேட்கிறாரு, உங்களுக்கு பிரச்சனையா இருக்கா? சத்தியத்தை பேசுறது பிரச்சனையா இருக்கா? மக்களிடையே தரையிலிருந்து ஒருத்தர் ஈர்ப்பு சக்தியா வராரு, பிரச்சனையா இருக்கா? அவ்வளோ பெரிய கட்சி பிரதர், புரிஞ்சுக்கோங்க. ஏடிஎம்கேன்றது இவங்க கூற்றுப்படி பெரிய கட்சி, 2 கோடி தொண்டர் உள்ள கட்சின்றாங்க. இன்னைக்கு அவருக்கு கிடைக்காத ஈர்ப்பு, அவருக்கு கிடைக்காத மக்களிடையே கிடைக்காத வரவேற்பு, இன்னைக்கு புரட்சி இளைஞர் அண்ணாமலையாரை பார்த்தா தமிழ்நாட்டுல யாரு எங்க பார்த்தாலும் ஓடி வந்து ஐயோ என் தம்பி வந்துட்டாரு, தான் வீட்டுல ஒரு பையன் போல எங்க அண்ணனை கவனிக்கிறாங்க, தான் வீட்டுல ஒரு சொந்தக்கார பையன் போல எங்க அண்ணனை பாக்குறாங்க, எங்க வீட்டுல வந்துட்டாருங்க, எங்க வீட்டுல ஒருத்தர் எங்க அண்ணாமலை அண்ணன் ஆயிட்டாரு, இந்த நாட்டை ஆளக்கூடிய தகுதி உள்ள நபராக இன்னைக்கு புரட்சி இளைஞர் அண்ணாமலையார் திகழ்றாரு. அதனாலதான் இவங்களுக்கு எல்லாம் அதனுடைய வைத்தறிச்சல் தாங்க முடியாம பாக்குற பக்கம்லாம் மைக்கு நீட்டுற பக்கமெல்லாம் அண்ணாமலை ஒழிக, அண்ணாமலை ஒழிக. இன்னைக்கு பிஜேபியை விட்டு அண்ணாமலை என்ன பிரிச்சு பேசுறதுக்கு காரணம், அண்ணாமலை என்ன பேசினார்னா பிஜேபிக்கு வளருது.
ம்.
பிஜேபி வளர்ச்சியை தடுக்கணும்னு தான் புரட்சி கலைஞர் அண்ணாமலையார கார்னர் பண்றாங்க. இதெல்லாம் எத்தனை நாளைக்கு செல்லுபடியாகும்?
சரி, ஓகே. நீங்க பிஜேபி
இப்ப நாடாளுமன்ற தேர்தல் எலெக்ஷன் ரிசல்ட் பாத்தீங்களா இல்லையா?
ம்.
என்ன கதை பேசுனாங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் அளந்து விட்டாங்க.
ம்.
என்ன ஆச்சு? அண்ணாமலை தோத்துட்டாங்கன்னு சொல்லி அவன் சிறப்பா கொண்டாடுறான். ஏன் அங்க இருந்தவங்க எல்லாம் அதெல்லாம் பாதாளத்துக்கு தள்ளி 9 எம்எல்ஏ யாருக்கு? ஏடிஎம்கேக்கு, அதே கோயம்புத்தூருடைய முழு சட்டமன்றங்கள்ல. ஆனா இன்னைக்கு அங்க 9 எம்எல்ஏ அங்க இருந்தும் ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்குது பாஜக. நாங்க வெற்றி வாய்ப்பை சிறிதளவுல இழந்துட்டோம். திமுகவுடைய ஃபேக் நரேட்டிவ், அவன் வீட்டுல உட்கார வச்சு சோத்தை ஊட்டி பணத்தை கொடுத்து கொலுசு கொடுத்து மூக்குத்தி கொடுத்து இவ்வளவு ஸ்ட்ராட்டஜியும் ஃபாலோ பண்ணி கூட எங்களால இப்ப போன வருஷம் மாதிரி நடந்துச்சா? லட்சக்கணக்கான ஓட்டு வித்தியாசம் ஆச்சா?
இல்லை.
முடியாதுங்க. காரணம், மக்கள் ஏற்க தொடங்கிட்டாங்க. அது இல்லாம இவங்களுக்கு எல்லாம் ஒரு பேச்சுங்க. பாஜக முதல்ல வர வச்சது யாரு? நாங்க இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. ஏடிஎம்கே இல்லைன்னா பிஜேபிக்கு வந்து ஆக்சிஜன் சிலிண்டரே நீங்க ஏடிஎம்கே டிஎம்கே தான் சொல்லக்கூடிய இந்த கூட்டத்தின் நடுவே 12% ஓட்டு வாங்கியிருக்கோம். வாங்கியிருக்கோமா இல்லையா?
சரிங்க, 12% ஓட்டு வாங்கியிருக்கீங்க. அது வாங்கி என்ன பிரயோஜனம்? சீட்டு வரல.
ஏதாவது ஒரு
இந்தியாவில் மற்ற எல்லா மாநிலமும் சீட் கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கு, தமிழ்நாடு மட்டும் தான் சீட் கான்ட்ரிபியூட் பண்ணல. ஒருவேளை நீங்க அதிமுகவை சேர்த்துட்டு ஒரு பெரிய அணியை கட்டமைச்சிருந்தா அது சீட்டு கான்ட்ரிபியூட் இருக்குன்றாரு.
ஏங்க, இவங்களுக்கு முதல்ல நாவடக்கம் இல்லை. ஜெயக்குமார் அண்ணன் கட்சியை அவ்வளோ விமர்சிக்கிறாரு, அண்ணன் KP Munusamy அவ்வளோ விமர்சிக்கிறாரு. ஏடிஎம்கேவை இவங்க வந்து அதல பாதாளத்துக்கு தட்டுறதை பத்தி எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. பாரதிய ஜனதா கட்சியை தொடர்ந்து குறை சொன்னா எப்படிங்க விட முடியும்? கட்சி கேடர்ஸ் நாங்க எப்படி கூட சேர்ந்து வேலை பார்க்க முடியும்? இன்னொன்னு, புரட்சி அமைச்சர் அண்ணாமலையாரை குறை சொல்லும் போது எப்படிங்க நான் கண்டினியூ பண்ண முடியும் கூட்டணியில?
ம்.
உங்களுக்கு புரியுதுங்களா? இன்னைக்கு யார் யாரெல்லாம் முதுகு சவாரி, பல்லக்கு சவாரி, கை சவாரி, கால் சவாரி, நாங்க தான் சவாரியில கூட்டு போகணும்னு சொல்லி சொன்னாங்களோ இன்னைக்கு அவங்களாம் வாயடிச்சு போயிட்டாங்கல்ல.
ம்.
இன்னைக்கு ஒட்டுமொத்த கூட்டணியே இன்னைக்கு 19% ஓட்டு.
ம்.
எங்க கொண்டு போய் வச்சுப்பீங்க மூஞ்ச?
ம்.
நீங்க பேசுறவங்க என்ன ஆச்சு?
ம்.
இன்னைக்கு நடக்கக்கூடிய விக்கிரவாண்டி கூட முதலமைச்சர் பீதி ஆகிறாரு. யாரை பார்த்து, எந்த சக்தியை பார்த்து பீதி அடைகிறாரு?
ம்.
எங்க அவர்கிட்ட இன்டெலிஜென்ஸ் இருக்குங்க பிரதர், நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம்.
அவர்கிட்ட இன்டெலிஜென்ஸ் இருக்கும், அவர்கிட்ட எல்லா விதமான இதுவும் இருக்கு. அவர் பீதி அடையக்கூடியது பாஜகவை பாற்று.
ம்.
இன்னைக்கு விக்கிரவாண்டிக்கு வாக்கு கேட்கும் சொல்றாரு, பாஜகவை தயவு செய்து ஒழிச்சிருக்க மக்களே கெஞ்சுறாரு, கெஞ்சுறாரு.
ம்.
ஒட்டுமொத்த அமைச்சருமே கொண்டு போய் அங்க தங்க வச்சிருக்காரு வீடு கொடுத்து.
ம்.
இன்னைக்கு ஒட்டுமொத்த எம்எல்ஏ, மந்திரி, கவுன்சிலரு, ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர் எல்லாருமே அங்கதான் இருக்காங்க. ஏன் ஏங்க நாங்க தான் ஒரு பொருட்டே இல்லை இல்லைங்க.
ஏங்க, அதிமுக கண்டஸ் அது.
உங்க கூற்றுப்படி அதிமுக விலகிடுச்சு. அதிமுக ஏன் விலகுது? திமுக ஜெயிக்கட்டும், நமக்கு இந்த அண்ணாமலை வரவே கூடாது. இப்படி எதிரி எதிரி சேர்ந்துக்கிட்டு எங்களுக்கு நீங்க துரோகம் பண்ண நினைக்கலாமா? அது நடந்ததா நடந்துருமா? அது மக்கள் எவ்வளவு விழித்து இருக்காங்க.
ம்.
கேட்டா ஜாதி மதம் பத்தி பேசுறது, சனாதனத்தை ஒழிக்கக்கூடிய ஒரு சக்தியாக திமுக இருக்குன்னு பொய்ய புழுவுறது, ஜனநாயகத்தை காக்கிறோம்னு சொல்றது, சிறுபான்மைக்கு பாதுகாவலர் நிற்கிறோம்னு சொல்றது.
விக்கிரவாண்டி தேர்தலை எதை நோக்கி நிக்கிறாங்க, எதை சொல்லி நிக்கிறாங்க சொல்லுங்க? ஒரு திட்டம்.
விக்கிரவாண்டி தேர்தலில் அவங்க நிற்கவே இல்லையே அதிமுக.
ஏங்க திமுக கேக்குறீங்க, திமுக விக்கிரவாண்டியில எதை சொல்லி நிக்குது? கொள்கையை சொல்லி, சித்தாந்தத்தை சொல்லி, திட்டத்தை சொல்லி, நம்ம ஆட்சியில் இருக்கிற ஒரு சாதனையை சொல்லி, இல்ல உங்களுக்கு செய்ய போற சாதனையை சொல்லி, ஒண்ணும் கிடையாது. பிஜேபி வந்துடக்கூடாது தயவு செய்து. என்னையா இது? இப்ப அள்ளி ஒரு சிவா என்ன உள்ள போனா என்ன நடக்கும் நினைக்கிறீங்க? பார்லிமெண்ட்ல எப்படி கத்தி கிடந்தாங்களோ ஜே ஜேன்னு, இங்க ஒரு ஜே அதிகமாகும். அதை தாண்டி என்ன அதிகமாகும் நினைக்கிறீங்க? மக்களுக்கு வலியும் வேதனையும் கஷ்டமும் அதிகமாகும். திமுக ஆட்சியில் இருக்கிற வரை தமிழகத்துல எது அதிகமாகும் நினைக்கிறீங்க? கள்ளச்சாராயம் பழக்கம் அதிகமாகும், சாராய வியாபாரம் அதிகமாகும். இதை தாண்டி எது அதிகமாகும் நினைக்கிறீங்க? மக்களுடைய ஒரு அப்படியே ஸ்ட்ரெஸ் ஆகி மண்டையே வெடிக்கிற அளவுக்கு திமுக ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க.
ம்.
நேற்று நடந்த மேட்டர் கேள்விப்பட்டீங்களா?
அந்த படுகொலை.
நோட் பண்ணிக்கோங்க. திமுகவை நாங்க சும்மா சொல்றோம், பிஜேபி காரங்களுக்கு ஒரு வேலையே இல்லை, திமுகவையே சொல்லிட்டு இருக்கீங்களே. கேட்கிறவங்களாம் தெரியுதா? இன்னைக்கு யாருக்கு பிரச்சனைனாலும் முதல்ல குரல் கொடுக்கக்கூடிய கட்சியாக இன்னைக்கு பாஜக இருக்கு. நாங்க மட்டும் இன்னைக்கு இங்க ஆக்டிவா பிளே பண்ணல, நாங்க மட்டும் இவங்களை சட்டையை பிடிக்காத குறையா விஷயங்களை கேட்கலன்னா இன்னும் பெரிய பாதாளத்துக்கு தமிழ்நாடு போயிருக்கும்.
ம்.
ஒண்ணுமே பண்ணியிருக்க முடியாது. இன்னைக்கு கள்ளச்சாராய மரணத்தை பற்றி ஓப்பனா யாராவது பேச தயாரா இருக்காங்களா? பூசி மொழிகி அங்க இறந்தவர்களுடைய எண்ணிக்கையை குறைக்க இந்த மாதிரி ரெண்டாம் கட்ட வேலையை பார்க்க தான் இவங்க தயாரா இருக்காங்களே தவிர அதற்கான மெஷர்ஸ் என்ன எடுத்திருக்காங்க இதுவரை? மதுக்கடைகளை மூடுவோம், இளம் விதவைகள் தமிழ்நாட்டில் தான் அதிகமா இருக்குன்னு சொன்னது யாரு? அக்கா கனிமொழி சொன்னாங்களா இல்லையா?
ஆமாம்.
மதுக்கடைகளை கொஞ்சம் கொஞ்சமா மூடுவோம். நாங்க என்னத்தை மூடினாங்க? எங்க வாயை பேசுற எங்க வாயால மூட முயற்சி பண்றாங்க.
அப்போ
இப்படிலாம் இருந்தா என்னங்க நிர்வாகத்தை நடத்த முடியும் உங்களால? இது போல இவ்வளவு பிரச்சனைகள் நாட்டில் இருக்கும்போது இவங்க எப்படி அட்மினிஸ்ட்ரேஷனை பார்க்க முடியும்? எப்படி ஒரு அரசாங்கத்தை நடத்த முடியும்? அப்போ அதுக்கான திறமையோ தெளிவோ திராணியோ எதுவுமே இல்லை. கேட்டா நான் 50 வருஷம் சீனியரு, நான் 70 வருஷம் சீனியர்னு சொல்லிட்டு இங்க கரையா வேலை பார்க்குறாங்க. உட்காந்துக்கிட்டு ஒரு நல்லா இருக்க கட்டையை அப்படியே அரிச்சு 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 காலி பண்ண பாருங்க. அந்த கதையை நல்லா இருக்கிற நாட்டை, வளமா இருக்கிற நாட்டை, நல்ல உணவோட, நல்ல உடுத்த உடையோட நல்லா இருக்கக்கூடிய நாட்டை, அது கல்வித்துறையா இருக்கட்டும், விவசாயத்துறையா இருக்கட்டும், சுகாதாரத்துறையா இருக்கட்டும்.
அது நல்லா இருக்கிறது இவங்க ஆட்சி பண்ணி தான் நல்லா நல்லா இருக்கு. இவ்வளோ தூரம் 50 வருஷமா இவங்க தானே இருக்காங்க.
கடவுளே, எப்படித்தான் பிரதர் நீங்க நம்புறீங்களோ? சென்னையில இருக்கீங்களா இல்ல வேற ஏதாவது வெளியூர் இருந்து வந்திருக்கீங்களா? சென்னையில இருக்கீங்க, என்னங்க நல்லா இருக்கு?
சென்னையில் தான் இருக்கேன்.
எந்த செக்டாருக்கு சொல்லிக்கூடிய அளவுல இருக்கு? சரி, இப்ப நீங்க கேளுங்க, நல்லா இப்ப நாக்கப்படுவ கேளுங்க, என்ன கேளுங்க, ஏங்க இவ்வளவு பேசுறீங்க, திமுக சூப்பரா இருக்கு, நீங்க சொல்லிடுங்க, விவாதத்தை நிறுத்திப்போம். ஒண்ணுமே கிடையாது பிரதர். நம்மளே யோசிச்சு யோசிச்சு முதலமைச்சர் அந்த விக்கிரவாண்டி வீடியோ பேசுறாரு, வீடியோ ரிலீஸ் பண்றாரு, யோசிச்சு யோசிச்சு பேசுறாரு. என்ன சொல்றது? 1000 1000 1000 1000 ஒரு தரம், 1000 ரெண்டு தரம், 1000 மூணு தரம், முடிஞ்சு போச்சு. சொல்றதுக்கு எதுவுமே திமுக காரங்களுக்கு இல்லைங்க. இன்னைக்கு ரூம் போட்டு உட்கார்ந்து யோசிச்சு என்ன பண்றாங்க? நம்மளும் ரூம் போட்டோம், மக்களையும் ரூம் போட்டு உட்கார வச்சிருவோம்னு சொல்லி அங்க ஒரு ரூம் ரெடி பண்ணி உட்கார வைக்கிறாங்க மக்கள் எல்லாம்.
இதை தான் நீங்க மக்கள் நடத்துற லட்சணமா?
ஓகே.
வயிறு எரியுது சார் பார்க்கும்போது. ஒரு தமிழ்நாடு இவ்வளவு வளர்த்து கொடுத்துருக்கோம், நாங்க எல்லா இண்டஸ்ட்ரியும் வளர்த்துருக்கோம், வேலை வாய்ப்பு கொடுத்துட்டோம், இன்னைக்கு விவசாயிகள் சந்தோஷமா இருக்காங்க, மீனவர்கள் சந்தோஷமா இருக்காங்க, மாணவர்கள் சந்தோஷமா இருக்காங்க. எதுக்காக இப்படி ரூம் போட்டு சோத்தை ஊட்டி டிவியை காமிச்சு ஏன் ஓட்டு வாங்குறீங்க? ஃப்ரீ எலெக்ஷன் நடத்துங்க. மந்திரியில ஏன் தெரு தெருவா போய் நிக்கிறீங்க திருட மாதிரி?
அந்த எலெக்ஷன் இன்னும் முதலமைச்சரே போய் கேம்பெயின் போடல. அவங்க பை எலெக்ஷனுக்கு மந்திரிகள் கேம்பெயின் போடுறது சாதாரண நடக்கிற விஷயம்.
ஏங்க அது எப்படிங்க ஒரு
பாஜக ஆளும் மாநிலம் பை எலெக்ஷன் நடக்குது, அங்க யாரும் மந்திரிகள் பிரச்சாரத்துக்கு போகலையா?
அதாவது மந்திரிகள் பிரச்சாரத்துக்கு போறதை பத்தி நாங்க எந்த அப்செக்ஷனும் சொல்லல. போங்க, உங்க ஆட்சியை பத்தி சொல்லுங்க, ரைட்டு. டென்ட் போட்டு சோத்தை ஊட்டி பிரியாணி வேணுமா குஸ்கா வேணுமா மெனு கொடுத்து டிவியை போட்டு இதெல்லாம் தேர்தலுக்கு அப்புறம் நடக்குமா? இதே கவனிப்பு இதே அனுசரணை தேர்தல் முடிஞ்சோடனே எங்க மக்கள் நடக்குமா? அதை செய்யுங்க. நான் கப்பு சிப்புன்னு இருக்கேன், நான் பேசவே இல்லை இதை பத்தி. இன்னைக்கு எல்லா இடத்துலையும் பெரும்பான்மையா திமுக ஜெயிச்சு தான் ஆட்சி அமைச்சிருக்கு. எல்லா தொகுதியிலும் டெய்லி சாப்பாடு போடுங்க, எல்லா தொகுதியிலும் இதே மாதிரி டெய்லி மந்திரி பார்ப்பாங்களா? தெரு தெருவா நிற்பாங்களா? அதற்கு வழி இல்லையேங்க. வழி இல்லாத இவர்கள் எப்படியாவது ஜெயிச்சிடணும், ஒண்ணுமே செய்யலைனாலும் குட்டிக்காரன் அரிசி குரல் வித்தை காமிச்சு ஜெயிச்சிடணும்னு நினைக்கிறாங்க தவிர என்ன செயல்பாடு காமிச்சாங்க இவங்க? இதைத்தானே கேள்வி கேட்கிறோம். இன்னைக்கு பாஜகவை தாண்டி ஒரு தகுதி உள்ள கட்சி, மக்கள் மீது பாசம் உள்ள கட்சி இன்னைக்கு இந்திய நாட்டுல யார் இருக்கா? தமிழ்நாட்டுல யார் இருக்கா? புரட்சி இளைஞர் அண்ணாமலையார் பேசலைன்னா இன்னைக்கு பல பேர் பல ஆபத்துகளை பல விளைவுகளை சந்திக்க நேரிட்டு இருக்கு.
ஓகே, இப்போ நீங்கள் வந்து அதிமுக திமுக ரெண்டுத்தையுமே எதிர்க்கிறீன்ற இருக்கீங்க. இப்போ சட்டமன்ற தேர்தலில் உங்கள் இப்போ வியூகம் என்னதான் இருக்குது? இன்றைக்கி உங்கள் செயற்குழு கூட நீங்கள் மீட்டிங் நடந்திருக்கு, எங்கள் பக்கத்தில் நடந்திருக்கு. ஸோ சட்டமன்ற தேர்தலுக்கான உங்கள் வியூகம் என்ன? நீங்கள் ஏன்னா நீங்கள் 18% என்டிஏ வந்திருக்கு. ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் பிரதமர் வேட்பாளர் மோடி இருக்கிற தேர்தலே 18% தான் வருது. பட் இதை வச்சுட்டு நீங்கள் திமுகவையும் அதிமுக விடுங்க, அவங்க க்ளோஸாக இருக்காங்க. திமுக எப்படி தோற்கடிக்க போறீங்க?
ஒரே ஸ்ட்ராட்டஜி தான், உண்மையை பேச போறோம், சத்தியத்தை மக்களிடையே சொல்ல போறோம். செய்தி அரசியல் எல்லாம் புறக்கணித்து செயல் அரசியல் என்னன்றதை மக்களுக்கு நாங்கள் எடுத்து சொல்லுவோம். இவங்க பண்றது பூராவே விளம்பர அரசியல் தான். திட்டங்கள் பேர்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா ஃபேன்சி ஸ்டோர்ல விற்கிற பொம்மை மாதிரி அவ்வளோ அழகா இருக்கும். அதை நடைமுறைக்கு சாத்தியமா இல்லை அது எந்த அளவுக்கு இம்ப்ளிமெண்ட் ஆயிருக்குன்னு சொல்ல தெரியாது இவங்களுக்கு. அதனால எங்களுடைய குறிப்பான ஒரு செயல் திட்டம் என்ன, இன்னைக்கு புரட்சி இளைஞர் ஆர் வீரண்ணன் அண்ணாமலையார் இன்னைக்கு எங்களுடைய செயற்குழு சொல்லியிருக்கிறார், முனைப்போடு இருங்க, மக்களிடையே போய் எங்களுடைய விஷயங்கள்லாம் சொல்ல போறோம், மத்திய அரசு என்னென்னலாம் மக்களுக்கு பண்ணிருக்குன்னு சொல்ல போறோம். பண்ணாத இவங்க இவ்வளவு சொல்லும் போது பண்ண நாங்க ஏன் சொல்லாம இருக்கீங்கன்னு சொல்லி புரட்சி இளைஞர் அண்ணாமலையார் இன்னைக்கு எங்களுக்கு சொல்லியிருக்கிறார். எங்களுக்கு சொன்ன முத அறிவுரையே மக்களை சந்திக்கணும், மக்கள் பிரச்சனையை துடைக்கக்கூடிய விஷயங்களை பாஜக காரங்க முன்னெடுக்கணும். குறிப்பா எங்களை போன்ற இளைஞர்கள் எல்லாம் இன்னைக்கு களத்துல இறங்கி மக்களை இன்னும் நம்ம சந்திக்க வேண்டியது இருக்கு. தோய்வடையாதீர்கள். இந்த நாடாளுமன்ற தேர்தல் ஒரு குரலை வித்தையால் திமுக கிடைத்த ஒரு இடைக்கால வெற்றி, மிதமான வெற்றி, நிஜமான வெற்றி. 2026 பாஜக ஆட்சி அமைந்தே தீரணும், அதற்கு முனைப்போட வேலை செய்யணும்னு சொல்லியிருக்கிறார்.
அதுதாங்க இப்போ நீங்க பாஜக ஆட்சி அமைக்கணும். இப்போ 18% எடுத்துறீங்களா, இதுல கூட பாஜக 11% தான், பாஜக மேஜர் பார்ட்னர்.
நீங்க இங்கிருந்து நீங்க 40% போனா இன்னும் பல கூட்டணி கட்சிகள்ல சேர்த்துக்கணும். இப்போ எதிர்கட்சிகள் மத்தியில் ஒரு ஒற்றுமை இல்லாத சூழல்ல பாஜக மட்டுமே ஒரு குறுகிய காலத்தில் எப்படி ஒரு 40% தொடர அளவுக்கு ஒரு வளர்ச்சியை அடைய முடியும்?
அதாவது இன்னைக்கு இருக்கிற ஸ்ட்ரக்சரை பார்க்கணும். நாளைக்கு விஜய் வருவார், நாளைக்கு சீமான் இருக்கிறாரு, நாளைக்கு நாங்க இருக்கிறோம்.
ம். ஆமா.
ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸ் சொல்றேன். திமுக அதிமுக ஒதுக்குறவங்க எங்க 3 பேர் தான் யாராவது ஒருத்தர் வாய்ப்பு இருக்கு. எங்களை பொறுத்தவரை வருகிற 2026ல 25% வாங்கினா அவங்க ஆளுங்கட்சி.
ம்.
இதுதான் டார்கெட்.
ம்.
ஏன்னா வாக்கு சதவீதம் வந்து பல விதங்களில் குறைஞ்சிருக்குது. பல பேர் வாக்கு போட விரும்ப மாட்டாங்க. அந்த மக்களுக்கெல்லாம் பாஜக சார்பாக ஒரு வேண்டுகோள், நீங்க எல்லாம் தரையில இறங்கி வாக்களிக்கணும், நல்லவர்களை பார்த்து வாக்களிங்க. நான் பாஜக பப்ளிசிட்டி பண்ண வரல, உங்கள் வாக்குரிமையை நீங்க செலுத்துங்க. இது போன்ற கெட்ட விஷயங்கள் தமிழ்நாட்டில் நடக்காம இருக்கும். அதை செய்ய தவறிடுறாங்க. இவங்களுடைய ஆயுதத்தை, பவர்ஃபுல்லான ஆயுதத்தை, ஓட்டுரிமையை செய்யாமல் இருக்கிறதுனால தான் இவ்வளவு பிரச்சனை தமிழ்நாட்டில் நடக்குது. நாங்கள் சொல்வது ஒரே விஷயம் தாங்க. இன்னைக்கு பாஜக 18 தாங்க இருக்குது, நீங்க எப்படிங்க அவ்வளவு வர முடியும்னு கேட்குறீங்க. ஒரு குழந்தை, சில குழந்தை 10 வயசுல 10 வயசுக்கான இன்டெலிஜென்ஸ் 10 வயசுக்கு இருக்கும். சில குழந்தை சின்ன வயசுலேயே கொஞ்சம் நல்ல இன்டெலிஜென்டா இருக்கும், பார்த்துருப்பீங்க. அது போன்ற நாங்கள் இன்னைக்கு 18 வாங்கியிருக்கோம். இன்னைக்கு அண்ணாமலை ஒரு அழகான கருத்து சொல்லியிருக்காரு. நாம வந்து அகலமான விஷயங்களுக்கு நாங்கள் வந்து விவசாயம் வந்து பண்ணிட்டோம்.
ம்.
விவசாயத்தை அகலமாக பண்ணுவதை விட ஆழமாக பண்ணல் இன்னும் நல்லதுன்னு சொல்லி பல பேர் சொல்லியிருக்கிறதாக புரட்சி அறிஞர் அண்ணாமலையார் கோடிட்டு, இன்னைக்கு நாங்கள் ஆழமான அரசியல் எடுத்து செய்யணும், கிரவுண்ட்ல போய் மக்களை பாருங்க, அவங்க பிரச்சனையெல்லாம் கண்டறிஞ்சு தீர்க்கக்கூடிய சூழ்நிலையில இன்னைக்கு பாஜகவை கையில் எடுத்து நீங்க பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆக்கப்பூர்வமான விஷயங்களை திமுக அதிமுக செய்யாததை பாஜக செய்யும், செஞ்சிருக்கு, செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்ற வரை மக்களிடையே கொண்டு போய் அவேர்னஸ் நாங்கள் கிரியேட் பண்ணணும். மக்களிடையே எங்கள் பேச்சை கேட்பதற்கு மக்கள் தயாரா இருக்காங்க.
ஓகே. இப்போ வந்து
இன்னைக்கு மக்களுடைய மன ஓட்டம் என்ன? பிஜேபியில் இருக்கவங்க படித்தவங்க, பண்பாளர்கள், ஒழுக்கமானவங்க, நல்ல நாணய அரசியல் செய்யக்கூடியவர்கள். அதனால நாங்கள் பேசுவதை மக்கள் கேட்க தயாரா இருக்காங்க. இப்போ எங்களோட அடுத்த கட்ட வேலையே செயற்குழு கூட்டம் முடிந்தவுடன் இப்போ நாங்கள் தெருமுனை கூட்டம் போடக்கூடிய ஐடியாவில் இருக்கோம். மக்களை எல்லாம் டோர் டு டோர் சந்திக்க இருக்கிறோம். எந்தெந்த இண்டெக்ஸ்லாம் இவங்க உள்ள பூந்து கேம் பண்றாங்களோ அதையெல்லாம் முறியடித்து 2026 ஆட்சி அமைக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும்.
இப்போ நீங்க சொன்னீங்க விஜய் சீமான் இருக்கும்போது பாஜக இப்போ 18% அணியில இப்போ நேற்று கூட பெரிய ஒரு கூட்டணி மீட்டிங்லாம் போச்சு. இன்னும் கூடுதலா இந்த கட்சி கூட்டணி நிறைய கட்சிகள் சேர வாய்ப்பு இருக்கா?
அதாவது பாஜகவை பொறுத்தவரை யாராக இருந்தாலும் அவர்களை தாய் உள்ளத்தோடு அரவணைக்க தயார்.
ம்.
எங்கள் தலைமையை ஏற்று யார் வந்தாலும் we are ready to make them. நாங்கள் அவங்களை எடுத்துக்கிறதுக்கு தயாராக இருக்கோம். ஆனால் இது நீங்கள் கேட்கறது ரொம்ப ஏர்லியாக கேட்குறீங்க.
இல்லை, நான் ஏன் கேட்குறேன்னா, ஒரு வேளை நான் நாளை வந்து ஒரு மனசு மாதிரி அதிமுகவே உங்க தலைமையை ஏற்றுட்டு வந்தாங்கன்னா
நிச்சயமா தவற உணர்ந்து வந்தாங்கன்னா யாராக இருந்தாலும் ஏற்றுக்க வேண்டியதுதான். அது எங்களுடைய தலைமை முடிவு பண்ணும், தேசிய தலைமை மாநில தலைமை முடிவு எடுக்கும். ஆனால் என்னுடைய தனிப்பட்ட கருத்து, அவர்கள் தப்பை உணர்ந்து வந்தால் அதை பரிசீலனை செய்யலாம். ஆணவத்தோடு வந்தால் அவர்களை புறக்கணித்து மக்களை நாங்கள் சந்திக்கணும். நேரடியாக மக்களை சந்தித்து நாங்கள் வாக்கு கேட்கணும். எங்களுக்கு ஸ்திரத்தன்மை, எங்களுக்குன்னு ஒரு வலு இருக்குன்றதை மக்களை நாங்கள் நிரூபிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நாங்கள் இருக்கிறோம்.
ஓகே, நீங்க பாஜகவுக்கு எதிராக நடக்க பிரச்சாரங்களை பத்தி நீங்க பேசிட்டு இருந்தீங்க. இப்போ நேற்று நடந்த ஒரு படுகொலையில கூட பாஜக பிரமுகர் ஒருத்தர் தொடர்பு இருக்கிறதா செய்திகள் வருது. அது உங்க IT wing செயலாளர் கார்த்திக் கோபிநாத் மறுத்திருக்காரு. ஸோ பாஜக மீது ஒரு திட்டமிட்ட ஒரு பொய் பிரச்சாரம் இருக்கும்போது, ப்ளஸ் அந்த ஒரு ஐடியாலஜிக்கலாகவும் ஒரு பாஜகவுக்கு எதிரான திராவிட ஐடியாலஜின்னு சொல்லி இவங்க நிற்கும்போது கொஞ்சம் கடினமாக தானே இருக்கும் உங்க வளர்ச்சி. 2 வருஷம்.
எங்கள் பாதை கடினம், கடினமாக உழைக்கக்கூடிய சூழ்நிலை தான் இன்னைக்கு எடுத்திருக்கோம் கையில.
ம்
இவங்கள மாதிரி ஆளுங்கிட்டலாங்க கிட்டத்தட்ட 70 வருஷமா உட்காந்து இதே வேலையை தான். அவங்களுக்கு பொழப்பே இதுதான், எப்படி ஏமாற்றுவது, ஸ்ட்ராட்டஜி அதுதான். மக்களுக்கு என்ன செய்வதுன்னு ஸ்ட்ராட்டஜி போடுறது. நீ தமிழ்நாடு இந்த நிலைமையில இருந்திருக்க. இன்னைக்கு எப்படி ஏமாத்தணும், எப்படி ஏமாத்துறதை மறைக்கணும், இதுக்கு தான் ஸ்ட்ராட்டஜி போடுறாங்க, இதுக்கு தான் டீம் வச்சு நடத்துறாங்க.
ம்
ஸோ இதையெல்லாம் முறியடிப்பது ரொம்ப ரொம்ப சுலபங்க.
ம்
அதாவது ஒரு உண்மையை சொல்லி அந்த உண்மையை மக்களிடையே உறக்க சொல்லி வாக்கு கேட்பதில் எங்களை சலனமே கிடையாது. நாங்கள் ரெடியா இருக்கோம். பொய் சொன்னவர்களை பட்டவர்த்தனமாக நாங்கள் காட்ட தயாரா இருக்கோம். எங்க மேல என்னென்னமோ ஃப்ரேம் பண்ணுவாங்க, பொய் பொய்யா ஃப்ரேம் பண்றது.
ம்
அது ஜாதியை வைத்து, மதத்தை வைத்து, சனாதனம் பேசுவாங்க. அதாவது அவுட் ஆஃப் சிலபஸ். இப்போ நீங்க 8th standard படிக்கிறீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற சிலபஸ் சொல்லி தர மாட்டாங்க, அவுட் ஆஃப் சிலபஸ் போயிடுவாங்க. ஏன்னா சிலபஸ் சொல்லி கொடுத்தா நீங்க டவுட் கேட்பீங்க, அப்ப என்னால் பதில் சொல்ல முடியாது. தகுதி இல்லாத இவர்களுக்கு தகுதி மீறின பதவி கிடைத்ததுனால தான் நீங்க தமிழ்நாடு இந்த ஒரு ஆபத்தான நிலையில ஒரு நிதி நெருக்கடியா சமாளிக்க தெரியாது. ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, ஒரு விவசாயிகள் ஒரு பிரச்சனையா ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, மருத்துவத்துறையில பிரச்சனையா ஒன்றிய அரசு, எதையுமே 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 கையால தெரியாம நிதி தரல.
அப்போ ஒன்றிய அரசு ஒழுங்கா நிதி கொடுக்கலன்னு அர்த்தம்.
நிதி நிதின்னா இப்ப வடிவேல் சொன்ன மாதிரி தான் அடுத்த முறை நிதி வந்தா மிதி தான் உனக்கு. ஏங்க எல்லா நிதியும் கொடுக்கப்பட்டதாக நிதி அமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
அதற்கு மறுப்பு சொல்ல முடியுமா இவங்களால? கேட்டா ஜிஎஸ்டியை சொல்றது, ஜிஎஸ்டி கொடுக்கவே இல்லைங்க, நிலுவை இருக்குங்கன்னு சொல்றது. என்னங்க இது? எல்லாமே கொடுத்தாலும் பணம் என்று வந்துட்டா திமுக பணம் பணம் பணம், அது இல்லை என்ன பணம்னு ஒரு படத்தை பார்த்துருப்பீங்க. அது போல பணம் தான் இவங்களுக்கு பிரதானம். மக்களாவது அரசாவது மண்ணாங்கட்டியாவது அப்படின்ற ஒரு போர்வைக்குள்ள இவங்களாம் இருக்காங்க. அதனால இவங்களெல்லாம் புறக்கணிச்சு அனுப்புறதுல நாங்கள் கங்கணம் கட்டி வேலை பார்ப்போம். புரட்சி இளைஞர் அண்ணாமலையார் தலைமையில 2026 ஆட்சி அமைக்கக்கூடிய வேலைகள் என்னென்னமோ, என் மக்களை எந்தெந்த இடத்துலலாம் இவங்க நோண்டி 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 இன்னைக்கு குளிர் காயிறாங்களோ அதையெல்லாம் சரி செய்து ஆட்சி அமைக்கக்கூடிய காலம் நிச்சயம் வரும். ஆட்சி அமைச்சர் நானே உங்ககிட்ட வந்து இன்டர்வியூ எடுக்கிறேன் பாருங்க.
இறுதியாக இது நேற்று நடந்த படுகொலை பற்றி பேசும்போது அந்த கொலை வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்றணும்னு அந்த பகுஜன் சமாஜ் கட்சியிலிருந்து ஒரு கோரிக்கை வைத்திருக்காங்க. இதை பாஜக இந்த கோரிக்கையை ஆதரிக்குதா? அது எப்படி நீங்க அடுத்த கட்டத்தில் எடுத்துருப்போம். ப்ளஸ் நீங்கள் வழக்கறிஞர் கூட அவங்க நீதிமன்றம் தான் சிபிஐ மாற்ற முடியும், இல்லை மாநில அரசே மாற்ற முடியும். ஸோ இது இந்த ரெண்டு தாண்டி மத்திய அரசு நேரடியாக அந்த கேஸ் எடுக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
அதாவது அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய மறைவு மிக துரதிருஷ்டவசமானது. பாஜக அதுக்கு அவருக்கு ஆழ்ந்த இரங்கலை முதல்ல நாங்கள் தெரியப்படுத்திக்கிறோம். இன்னொன்று, இதற்கு என்ன நீதியானது வென்றே தீரணும். இதற்கு தகுந்த குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டு அவர்கள் தண்டனைக்கு உட்படுத்த வேண்டும். மாநில அரசு அதற்கான முழு முயற்சியை ஈடுபட்டு அதற்கான வேலைகளை செய்யணும். மத்திய அரசு முழு அசிஸ்டன்ஸை இதுக்கு தரத்துக்கு நாங்களும் தயாராக இருக்கோம். அதில் எந்த ஒரு இடத்துல ஒரு நியூசன்ஸ் நடக்குது, இது போன்ற ஒரு விஷயங்கள் நடக்குது, ஒரு நாட்டினுடைய பாதுகாப்புக்கு பிரச்சனையாகக்கூடிய நேரத்தில் பாஜக அதற்கான வேலைகளை செய்ய தயாராக இருக்கும். என்ன வழக்குகளாக இருந்தாலும் அது என்ன ப்ரொசீடிங்காக இருந்தாலும் மத்திய அரசுல எந்த தலையிடலும் ஈடுபடாது. மாநில அரசு என்ன செய்தோ அதை மத்திய அரசு என்ன செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அது எல்லாமே சிறப்பாக நடைபெறும். இது குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டு
இல்ல இல்ல நீங்க இந்த வழக்கை வந்து மாநில அரசு நடத்தணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல சிபிஐ மாற்றப்பட நடத்துறீங்க?
அதாவது வழக்கினுடைய விஷயங்கள் நடைபெறட்டும். முதல்ல இப்பதான் கைது பண்ணியிருக்காங்க சில பேரை, விசாரணை போயிட்டு இருக்குது. அது என்னன்றது வரக்கூடிய காலங்களில் வரக்கூடிய விஷயங்களுக்கு ஒரு சாராம்சம் முடிவு செய்யப்பட்டு அதற்கான வேலைகள் செய்யப்படும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சிபிஐ விசாரணையும் உட்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையும். அதில் எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது. ஆனால் ஒரு ப்ரொசீடிங் போயிட்டு இருக்கு, let it go, என்னன்றதை பார்ப்போம். நீதி வென்றாகணும். அந்த கொலை வழக்கில் யார் யார் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அவங்க தண்டிக்கப்படணுன்றது பாஜகவுடைய ஸ்டாண்ட்.
ஓகே ஹரி, இவ்வளோ தூரம் வந்து இணைஞ்சு எங்களோட கேள்வி பதில் சொல்ல நன்றி. Thanks.
Thank you.